வீடியோ பார்க்குற என் சொந்த உள்ளங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க லலித். நம்ம இப்போ எங்கே போக போறோம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு தான். வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. சும்மா இறங்கி செய்வோம்.
காய்ஸ், கோயம்புத்தூர் வந்தாச்சு. காய்ஸ், இப்போ வந்து நம்ம தூங்குறோம். ஒரு மஹாலுக்கு தான் வந்திருக்கோம். தூங்கிட்டு காலையில் தான் என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, பாய்.
அண்ணே ஹாய் சொல்லுங்க. ஹாய் காய்ஸ், நம்ம டீம் கிளம்பியாச்சு.
அப்ப இப்பதான் கிளம்புறீங்களா?
இன்னைக்கு நம்ம ஆட்டம் வெறித்தனமா இருக்க போது பாருங்க காய்ஸ். ஓகே அண்ணே ஹாய் சொல்லுங்க.
டாப் டூக்குள்ள வந்துருவோம். ஹாய்.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய்.
நீங்க நீங்க சொல்றீங்களா?
சரியா சரி.
பாய் எங்கிட்டு போனேன்?
இல்ல மேப் போடலையா?
காய்ஸ், அடுத்தடுத்து நீங்க பாருங்க.
லெஃப்டா ரைட்டா? லெஃப்ட்.
இங்க காய்ஸ், இது கோயம்புத்தூர்ல சரியான பிளேஸ்.
நானே வந்து விளையாடுனேன்.
முடிஞ்சா நீங்க எந்த பிளேஸ் இதுன்னு சொல்லுங்க. வேற மாதிரி இருக்கும். நீங்க சுத்தி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா வரலாம்.
எதுவுமே தேவையில்லை, பக்கத்துலயே இருக்கு.
அண்ணே கத்துன்னு அடிப்பாங்களோ?
ஆமா,
செவிட்டு உடச்சு போடுவாங்களா? ஆமா, இங்க கத்தக்கூடாது. ஐயோ, போனாட்டு அப்படின்னு கத்தவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கீச்சன் கூட சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
கீச்சுன்னு போடலாம், அது பாச்சுன்னு போடக்கூடாது.
ஏய் சும்மா இருந்தேன், பேசுனா கேளுங்க சரிங்களா?
கேட்க முடியாதனால பேசுறது.
சரி சரி,
பேசுறது கேட்க முடியல.
பாருங்க, இவர் தான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. வாங்க நம்ம கிட்டே பேசிடுவோம்.
போன வருஷம் பசங்க மாதிரி இருந்தாங்க, ரெண்டு மூணு பேர் நல்லா பார்த்தாங்க.
போற வரைக்கும்
பேசுன ஏதாவது சும்மா ஏதாவது வாயை முட்டு எப்படி?
ஊருக்கு போற வரைக்கும்
காய்ஸ், அண்ணனால பேச முடியாது. சின்ன வயசுல இருந்து பேச்சே வராது.
ஈசா லைஃப்.
பாவம், கொஞ்சம் ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க சரிங்களா? ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஆஹ் வேற என்ன சொல்றது, அண்ணன் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்கு, ஆனாலும் பேச முடியாது பாவம். இதுல என்ன கா பெரிய கொடுமை அப்படின்னா அந்த குழந்தைக்கு பேச முடியாது.
வண்டி
ஏன்னா அந்த புள்ள வந்து இப்பதான் சின்ன குழந்தையா இருக்கியா.
ஆமா, வண்டியை கொண்டு போயிட்டு ரிட்டர்ன் வெளியே வண்டியை விட மாட்டாங்க.
இது காமெடின்னு நினைக்கலாம், ஆனா இது காமெடி கிடையாது. ஆல்ரெடி பண்ணிட கேவலமா இருக்கு, எனக்கே கேவலமா இருக்கு.
ஆமாண்ணே, வண்டியோட இறக்கி விட்டு வண்டியை இறக்கி
தயவு செஞ்சு திட்டாதீங்க. ஓகே, ஆஹ் இதோட போதும். இதுக்கு மேல நம்ம வீடியோ எடுத்தோம்னா உண்மையிலே அடிக்காம இருக்க மாட்டாங்க. நான் மித்ததெல்லாம் உள்ளேக்கு போய் நான் காமிக்கிறேன். அப்படியே அமைதியாவே பாருங்க, சத்தம் போட்டு பார்க்காதீங்க.
கரண்ட் வைக்க.
Okay, thank you. Guys guys பயறு.
கிச்சடி, வடை.
காய்ஸ், வீடியோ இதோட முடிச்சுக்கிருவோம். ஆஹ் ஏன் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகுது, என்னால் வீடியோவே எடுக்க முடியல. நான் நிறைய காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா வந்து அப்படியே மைண்ட் அதை அப்செட் ஆயிடுச்சு. அதான் பாதியிலே வீடியோ முடிச்சுக்கிடுவோம். சாரி கைஸ், ரொம்ப ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிறதுனால எனக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. ஆஹ் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் ப்ராப்பராக எல்லாம் காமிக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன். வீடியோ மட்டும் வாட்ச் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, அது மட்டும் போதுங்க. Love you.